காலத்தின் பரந்த ஓவியத்தில் பல தலைமுறைகள் கேட்டு வளரும் கதைகள் சில உண்டு. அவை சரித்திரத்தை மாற்றும், மனிதகுலத்திற்கு வழிகாட்டும், பேரரசுகளைக் கூட கடந்து செல்லும் சக்தி கொண்டவை. அந்தக் கதைகளில் ஒன்றுதான் மகாபாரதம். மகாபாரதத்தின் கதை அரசர்களோ வீரர்களோ அல்ல, ஆனால் ஒரு முனிவரின் பிறப்பிலிருந்து துவங்குகிறது. அவர் பிறப்பே விதியின் மர்மத்தால் சூழப்பட்டிருந்தது. புனித யமுனை நதிக்கரையில் எளிய ஒரு மச்சுவாளரின் மகள் சத்யவதி அந்த மாபெரும் முனிவர் பராசரரை சந்தித்தாள். சத்யவதி முனிவரை தனது படகில் ஏற்றி ஆற்றைக் கடந்தாள். அந்த பயணம் தனது வாழ்க்கையை எவ்வளவு மாற்றும் என்பதை அவளுக்குத் தெரியவில்லை. அவளிடம் ஈர்க்கப்பட்ட பராசரர், எங்கள் இணையால் ஒரு மகன் பிறப்பான், அவன் மகத்துவத்திற்காகவே பிறந்தவன் என்று ஆசீர்வதித்தார். அந்த மாயமான தீவில் பிறந்த அந்த மகனுக்கு கிருஷ்ண துவைபாயனன் என்று பெயரிட்டு பிறகு வியாசர் எனப் புகழடைந்தான். பிறந்த நாளிலேயே அவனிடம் அற்புதமான ஞானம் ஒளி வீசியது. அவன் மனித குலத்தின் விதியை மாற்றப் போகிறான் என்பதை முன்பே உணர்த்தியது. வளர்ந்தவுடன் வியாசர் வேதங்களை முழுமையாகக் கற்றுக்கொண்டார். பழமையான புனிதமான அந்த ஞானக் கொள்கைகளை. ஒரு இருண்ட யுகம், கலியுகம் வந்து கொண்டிருப்பதை வியாசர் உணர்ந்தார். அதில் மனிதர்கள் தர்மம் மற்றும் நல்லொழுக்கத்தில் தடுமாறுவார்கள். அந்த ஞானத்தை பாதுகாப்பது அவசியம் என அவர் புரிந்து கொண்டார். ஆனால் வேதங்களின் ஆழமான போதனைகள் சாதாரண மக்களுக்கு எளிதாக புரியாது என்றும் அவர் கண்டார். மனிதர்களுக்கு எளிமையான ஆனால் ஆழமான ஒன்று வேண்டும். கதைகளின் வழியாக தர்மத்தின் உண்மைச் சாரத்தை சொல்லும் ஒரு காவியம். அப்படித்தான் மகாபாரதம் என்ற பார்வை பிறந்தது. அரசர்களிலிருந்தும் விவசாயிகளுக்கும் முனிவர்களிலிருந்தும் குழந்தைகளுக்குமான ஒரு ஐந்தாவது வேதமாக. இந்த பெரும் காவியத்தை எழுத வியாசருக்கு ஒரு சாதாரண எழுத்தாளர் போதவில்லை என்பதை அவர் அறிவார். அதற்காக தடைகளை நீக்கும் தெய்வீகமான அபாரமான அறிவின் இறை விநாயகரை அவர் அணைந்தார். விநாயகர் ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். நீ இடை நின்றால் நான் எழுதுவதை நிறுத்துவேன், இடைவிடாது சொல். வியாசர் தனது ஞானத்துடன் பதிலளித்தார். நீ ஒரு சுலோகத்தை எழுதுவதற்கு முன் அதன் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து கொள். இந்த நிபந்தனை ஒவ்வொரு சுலோகத்தையும் கவனமாக அமைக்க வியாசருக்கு நேரம் கொடுத்தது. வியாசரும் விநாயகரும் செய்த அந்த ஒப்பந்தம் மனித குலத்தின் மிக பெரும் காவியத்தின் தொடக்கம். வியாசர் தனது கதை சொல்லத் தொடங்கும்போது பிரபஞ்சமே ஓர் நிமிடம் சும்மா நின்றது. அந்த நிகழ்வின் பெருமை அனைத்தும் உணர்ந்தது.
ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் பிறக்காத தலைமுறைகளின் பாரம், சொல்லப்படாத கதைகள், கற்றுக்கொள்ளப்படாத பாடங்கள் மறைந்திருந்தன. இது ஒரு கதையின் பிறப்புமல்ல, அது ஞானத்தின் பிறப்பு, தர்மத்தின் அடித்தளம், எண்ணற்ற தலைமுறைகளுக்கான ஒளிக்கதிர். அப்படி தெய்வீகமை மற்றும் விண்மீன் ஞானத்துடன் மகாபாரதம் உருவானது. இன்னும் பிறக்காத வீரர்களுக்கும் எதிர்பாராத விதிகளுக்கும் மேடை அமைத்து. ஆனால் அந்த வீரர்களும் இராஜ்யங்களும் உருவாகும் முன்பே இன்னொரு கதையா தொடங்க வேண்டியிருந்தது. அது காதல், தியாகம், விதியின் கதை. அந்த கதை ஹஸ்தினாபுரத்தின் மனம் கனிந்த அரசன் சாந்தனு மற்றும் மர்மமான தேவி கங்கையுடன் ஆரம்பமாகிறது.